இங்கே வரத்துக்கு முன்னாடி எல்லாருமே சொன்னாங்க நீங்கள் போய் உண்மையிலே மத்திய அரசை தாக்கி பேச போகிறீங்களா அல்லது மாநில திமுக அரசை தாக்கி போகிறீங்களா எதிரியை நெஞ்சிலே குத்தும் போது துரோகியை தலையில் தட்ட வேண்டியது கடமையாக இருக்குது இல்லைங்களா வக்பு திருத்த சட்டம் இந்த என்னன்னு என்னான்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே விளக்கங்கள் சொன்னாங்க அது இலகுவாக சொல்லணும்னு சொன்னால் ஒரு காலத்தில் இப்போ யாரும் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து வப்பு பண்ணுறது இல்லை இப்போது சமீபமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி ஒரு ஐம்பது வருஷமாக யாருமே வக்பு பண்ணுறது இல்லை ஏன்னா இப்போ வந்து ஒரு நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இரநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பார்க்குறானு தவிர அது தானமாக பள்ளிவாசலுக்கோ இல்லை மதசாவுக்கோ கொடுக்கணுன்ற எண்ணம் எவனுக்கே இல்லை இப்போது நான் என்னுடைய தாத்தாவுக்கு அல்லது அப்பாவோ அல்லது முப்பாட்டன் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வந்து வஃஃபு பண்ணுறாரு அது எதை அடிப்படையில் வஃஃபு பண்ணுறாருன்னு சொன்னிங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒரு மதர்சா அல்லது ஒரு தர்கா இதை மேற்பார்வை பார்ப்பதற்காகவும் அதை வந்து பராமரிப்பு செலவுகளுக்காகவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போது சொத்துக்களை வந்து பராமரிப்பு செய்வோம் அதாவது வஃபு பண்ணுவாங்க இந்த பள்ளிவாசலை பராமரிப்பு செய்யணும் இந்த மதர்சாக்களை பராமரிப்பு செய்யணும் அல்லது இந்த தர்காக்களை பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்துக்களை வந்து வகுப்பு பண்ணுவாங்க இதை வந்து ஒரு காலத்து ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வகுப்பு பண்ணது தான் அது எப்படின்னு சொன்னால் வக்ஃபு பண்ணும்போது ஒரு உயில் ஒன்று எழுதி வைப்பாங்க என்னென்னா இந்த சொத்தை இந்த பராமரிப்பு பணிகளுக்காக நான் வந்து வஃஃபு பண்ணுறேன் இதெல்லாம் வரக்கூடிய இந்த தொகையில் ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற அளவுக்கு இந்த சொத்தை நான் வந்து வகுப்பு பண்ணுறேன் அப்படின்னு உயிர் எழுதி வச்சுட்டு இதுக்கு தலைவராக நான் உயிரோடு இருக்கும்போது நான் இருக்கேன் எனக்கு பிறகு என்னுடைய மகன் அவன் மகனுக்கு பிறகு அவனுடைய மகன் அப்படி அந்த வாரிசு எப்படின்னா அந்த ரத்த பந்த உறவில் தான் அந்த வாரிசு இதுதான் வகுப்பு என்பது இன்னொரு வகுப்பு இருக்குது அதாவது பர்மனெண்ட் வகுப்பு டெம்பரரி இன்னொரு வகுப்பு அப்படின்னு சொன்னால் அதேமாரி சொத்தை வகுப்பு பண்ணுவாங்க பண்ணிட்டு உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைக்கக்கூடிய யாராகிலும் அதை வந்து என்ன பண்ணலாம் மேற்பார்வையில் பண்ணலாம் பராமரிப்பு செய்யலாம் அப்படின்றத எழுதி வச்சிருப்பாங்க இந்த ரெண்டு தான் வகுப்பு இந்த நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்கள் இப்படி வகுப்பு பண்ணி அங்கங்கே அவ்வளோ அவங்கவுங்க ஒவ்வொரு முத்தவழி அம்மி அதாவது தலைவர்னு சொல்லக்கூடிய முத்தவள்ளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வராங்க அவங்க ஒரு கட்டுப்பாடு ஏன்னு சொன்னால் இப்படி இந்த சொத்துக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு அரசனுடைய அந்த ஒரு கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றாங்க அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க ஒரு இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை இந்த இப்போ எப்படி கொண்டு வராங்களோ அதேமாரி என்ன பண்ணுறாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை முறைப்படுத்துகிறாங்க அப்படியே பண்ணி பண்ணி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன அது மாநில அரசனுடைய முழு கட்டுப்பாட்டில் வந்தது எப்படி அறநிலைத்துறை கோவில் சொத்துக்களை எல்லாம் மேற்பார்வை பார்த்து பராமரிப்பு செய்வதற்காகவும் எப்படி அறநிலைத்துறை இருக்கோ இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு சொத்துக்களை பராமரிப்பு செய்வதற்காக வக்போர்டு இந்த வருமானம் வந்து முத்தவள்ளி தலைவராக இருக்கிறவர் அந்த இருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த பள்ளிவாசல் தர்கா மற்றும் மதர்சாக்கள் இல்லது வேற அந்த பராமரிப்பு செலவு போக ஏழு சதவீதம் வக்போர்டு கொடுக்கணும் இதுதான் முறை ஐயோ இதை வந்து வக்போர்டுன்னு சொன்னால் வக்போர்டு கிட்ட ஒரு பிட்டு நலமும் இல்லை அது அந்தந்த இஸ்லாமியர்களுடைய அந்த முத்த வழி என்று தலைவர்கள்கிட்ட இருக்கு இதில் இன்னொரு பிரச்சனை வருது என்னன்னு சொன்னால் இது ஒரு பத்து பதினைஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா இந்த நீண்டு வரும்பொழுது இதில் வாரிசுகள் நிறைய ஆயிடுறாங்க இந்த வாரிசுகள் நிறைய உருவாகிட்ட போது அப்போ நான் தான் தலைவர் நீ தான் தலைவர்னு போட்டி அந்த போட்டி போடும்போது தான் அந்த பக்கத்தில் இருக்க பாருங்க போர்டு அங்கே வருவாங்க ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாவுக்கு பயந்து ந நடுநிலையா நியாய நியாயமாக நேர்மையாக நடந்துக்கணும்னு நிச்சயமா இல்லை இகவன் காசு அதிகமாக கொடுக்குறானோ அவனை தலைவராகிட்டு போடுவாங்க இந்த ஒக்போர்டு பக்கத்தில் தான் இருக்குது யார் சில்லை கொஞ்சம் அதிகமாக கொடு அவர் தலைவர் சில்லரை கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோன்னா தலைவர் இல்லை இது இது ஒக்போர்டு இது போன்ற விஷயங்களை தான் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால் இப்போ இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய கையாகப்படுத்தணும் இது எதுக்காகன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் பாபர் மசூதி இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போராடினாங்க அந்த பாபர் மசூதி அதுவும் போர்டு சொத்து தானே அது ஐம்பது வருஷம் போராடி இன்றைக்கி வந்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க நீதித்துறை அரசு காவல்துறை இராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடித்து இன்றைக்கி அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கைய கையகப்படுத்துனாங்க இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி மதுரா அப்புறம் வந்து யூபியில் சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போ இந்த இடங்களெல்லாம் கைப்பற்றணும் என்ன பண்ணுறது இந்த வக்போடையே கைப்பற்றிட்டுன்னா நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் எப்படி வக்போட நம்ம கையில் எடுத்துக்கணும் அப்போ கையில் எடுக்கணும்னா நேரடியாக கையில் எடுக்க முடியாது அப்போ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும் இந்த திருத்தங்களை மாற்றணும்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ கியானவ பள்ளிவாசல் இருக்குது காசியில் அது கீழே சிவன் கோயில் இருக்குது இருந்தது அதை அவுரங்கசீப் காலத்தில் உடைச்சிட்டு அங்கே கேனோ பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அதேமாதிரி மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணருடைய கோயில் இருந்தது அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்போ சம்பல் பள்ளிவாலை மாவட்டத்தில் ஜாமா பள்ளிவாசலுக்கு என்ன சொல்கிறாங்க அங்கே ஹரியரா கோயில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க அபகரிக்கணும் அபரிக்கடும் போது அப்போ இந்த வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து இலகுவா சுலபமா அதை நம்ம கையாகப்படுத்தணும் மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க கொண்டு வந்தே என்ன பண்ணியிருக்கணும் திமுக காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி அத்தனை தலைவர்கள் என்ன பண்ணிருக்கணும் உடனே இதை ரத்து பண்ணுங்க என்ன சொல்லியிருக்கணும் ரத்து பண்ண சொல்லியிருக்கணும் ஆனா இவங்க யாருமே ரத்து பண்ண இவங்க என்ன சொல்லிருக்காங்க மாற்றம் பண்ணுங்க கொஞ்சம் சில பல விஷயங்களை மாற்றுங்கன்னு அப்போ மத்திய அரசு என்ன பண்றான் ஒரு குழு நியமிக்கிறான் அந்த குழுவில் தமிழகத்து சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவும் ஒரு மெம்பர் அவங்க என்ன பண்றாங்க இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் போய் அந்த குழு விசாரிக்குது அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆனால் முக்கியமான நபர்ன்னா நம்மளை போன்ற உண்மை பேசக்கூடிய நபர்கள் அங்கே சேர்க்க மாட்டாங்க அரசுக்கு ஆதரவான உள்ள நபர்கள் தான் அங்கே போய் உட்காருவாங்க அங்கே போய் உட்காரும் போது அவங்க கிட்ட என்ன பண்றாங்க விளக்கமாக கேட்குறாங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இப்போது மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ திமுக என்ன பண்ணுது ரத்து பண்ணுன்ற ஆரம்பமே கொண்டு வரும்போது அதை ரத்து செய்யன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு ஆனால் ஆரம்பத்திலே இவர்கள் மாற்றம் செய்யணும் சில பலதை மாற்றணும் நீக்கணும்னு சொன்னதுனால இன்னைக்கு அவன் வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ அடுத்தது என்ன தெரியுமா நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவாலயம் கதவு தருந்தே இருக்கு காலையிலேருந்து சாயங்காலம் யார் வேணாலும் போகலாம் முதல்வை சந்திக்கலாம் வெளியே வந்துட்டு என்ன சொல்லலாம் வெளியே வந்துட்டு அதாவது வகுப்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு ஏண்டா வழக்கு தொடுக்கிறதாடா அவ்வளோ கஷ்டம் ஒரு கட்சிக்கு இங்கே நிறைய பேர் வழக்குன்னு இருக்காங்க கம்பிங்க தெரியும் வழக்கு தொடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது ஆனால் போகிறவங்கெல்லாம் போயிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்கிறாங்க உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்துருக்கு திமுக அதுக்காக நன்றி சொல்ல போயிருக்காங்க இன்றைக்கி உலமா சபைகள் கூட அங்கங்கே பெரும் கூட்டங்கள்லாம் நடத்துகிறீங்க ஏண்டா உண்மையிலே அண்ணன் சீமானை அழைத்து தான்டா நீ கூட்டமே போடணும் படித்த துரோகிகளை நீங்கள் கூட்டம் போகிறீங்களே தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது உதாரணத்துக்கு வெயில் திருச்சி அறிவாலயம் இங்கே எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு அதே மாதிரி கலைஞர் அறிவாலயம் அந்த கலைஞர் அறிவாலயம் வந்து வக்பு சொத்துங்க அறிவாலயம் ஒரு வக்பு சொத்து இப்போதான் அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு முன்னாடியே தான் என்ன பண்றாங்க இருந்த இஸ்லாமியர்களை இரவோட இரவாக அகற்றிட்டு அவங்க என்ன பண்றாங்க வாடகை கட்டல அது கட்டல கொண்டு வந்து போலீஸ் நிப்பாட்டி காலி பண்ணாங்க வேகண்ட் டேலம் யாருடைய கட்டுப்பாடில் அது பக்கத்தில் இருக்காங்க தலைமையுடைய கட்டுப்பாடில் இடம் வந்துச்சு அப்போது அங்க இருக்கக்கூடிய சேர்மன் யாரு அந்த இடத்த திமுக திமுக ஆட்சியில் இருந்தால் திமுகவினுடைய அவள் தான் சேர்மன் திமுக வாசமன்று இங்கே சேர்மனா இருப்பான் அவரு உடனே உத்தரவு போடுறாங்க அந்த இடம் வந்து எப்படி பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகை எவ்வளோ பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த இடம் குத்தகை விடுபடுத்து அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ஷன் பண்ணுறான் திமுக காரன் இன்னொன்று என்னன்னா முஸ்லீம்களுக்கு இல்லை முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு போர்டு இல்லை அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை எப்படி அசைவ உணவாளருக்கு அனுமதி இல்லை ஆனால் இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஓபிஎஸ்களே இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொஞ்சமாக இருந்ததுனா இதெல்லாம் உணர்வாங்க எப்படிரா இவ்வளோ பெரிய சொத்தை ஆட்டையை போட்டு வச்சுட்டு இருக்கான் இவன் முதல்ல வந்து இந்த சொத்தை வகுப்பு கொடுக்கிட்ட அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக ஒப்படைக்கிட்டோம் அதுக்கு பிறகு இந்த உரிமையை பற்றி பேசட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நியாயம் இப்போ சகோதரி பேசும்போது கூட சொன்னால் திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை விஷயம் திருச்செந்துறை அது வகுப்பு இடம் தான் என்னன்னு சொன்னீங்கன்னா திருச்செந்தூரை கிராமம் அவ்வளோ பெரிய கிராமம் வகுப்பு அது ஒரு காலத்தில் இப்போ ஒரு நீங்க ஒரு நூறு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னைன்னு சொன்னால் மவுண்ட் ரோடு மட்டும்தான் சென்னை இன்னைக்கு சென்னைன்னு சொன்னா நீங்க திண்டிவன வரலாம் சென்னைன்னு போகுது இருக்கா இல்லையா அப்போ ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திருச்செந்துறை கிராமம் வகுப்பு அது நூறு விழுக்காடு அதுக்குண்டான கெசட் இருக்கு வகனமா இருக்கு ஆனா அதை திமுக அரசு பாஜக இறங்கி அதுவும் எச்ராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரின்னு சொன்ன உடனே அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறியா அப்படின்ட்டான் இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறான் நாலு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசுறான் ஆனா நாற்பது எம்பிகள் தமிழ்நாட்டிலிருந்து போனவன் எவனுமே சரி அதுக்கு அடின்னு ஒருத்தம் கூட கொடுக்கல யோ அது வகுப்போடு இடம் தான்யா நீ சொல்றது தாய் பொய் அப்படின்னு சொல்லி அங்க பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான தெரியல பதில் சொல்லி இல்லையா அந்த பக்கத்தில் இருக்கு அந்த வக்னாமா அந்த கெசட்டை எடுத்துட்டு போய் மூஞ்சிலே கார் வீசி அழிஞ்சிருக்கணுமா இல்லையா இன்னைக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டதல்ல சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் இடம் ஆனாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க அது வசூல் வசூலிக்காமல் அப்படியே இருந்தது அதே நேரத்தில் விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் அது என்ஓசி வக்போர்டில் வாங்க வேண்டும் என்ற விஷயத்தை பாராளுமன்றத்தில் இது எந்த பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லிங்க அப்போ என்ன ஆகுது ஊடகங்கள்லையும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் சரி வக்போடு சொத்தை வந்து முஸ்லீம்கள் ஈஸியாக ஆட்டை போட்டுருவான் ஒருத்தர் அன்றைக்கி யூடியோ பேசலாம் பார்த்தா எனக்கு வெக்தியாக இருக்குது எப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கர் இடங்க இருந்து அதில் ஒரு ரெண்டு சென்ட் அந்த இடம் வந்து ஒரு பாய்க்கு நான் விற்றுட்டேனா அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்தை ஒக்போர்டு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமோ அந்த ஒக்போர்டுக்கு போயிடுங்கன்றான் அடா பாவி அப்படியேடா அபகரித்து வைக்கப்பட்ட இடம் இஸ்லாமியருடைய சொத்துக்கள் தான் நீங்கள் அபகரித்து வச்சுருக்கீங்க அப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது அதே நேரத்தில் திமுக என்ன பண்ணுது முஸ்லீம்களுக்கு ஆதரவு என்று கரம் நீட்டுவதாக நினைத்து ஆனால் முஸ்லீம்களுக்கு துரோகமாக செஞ்சுட்டு இருக்கு இதே திருச்சியில் அனார்பாக் தர்கான்னு சொல்லி திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க அனார்பாக் தர்கான்னு சொல்லி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா அந்த தர்காவை என்ன பண்றாங்க அந்த தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடம் அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுக்கு சொந்தமான இடமா எப்படின்னா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சுடுகாடு இருந்தால் அவச பார்ப்பாங்க அப்போ அது தர்கா என்பது சுடுகாடு தானே அடக்கஸ்தலம் தானே அது அதனால் என்ன பண்ணுறாங்க இதை காலி பண்ணணும் இடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில் என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க ஆனால் முடியல திமுக ஆட்சிக்கு வந்தோடன சாட்சியத்தை யாரும் இல்லை திமுகவினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய அப்துல் சமது இன்னும் சில பேர் போய் உட்காந்து நேரு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசி ஒரு பெருந்தொகை கை மாறுது அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க அந்த இடத்தை இரவோடு இரவா புடோசர் வச்சு இடிச்சிட்டாங்க வக்போர்டு போய் கேட்கணுமா இல்லையா அப்போ வக்போர்டு சேர்மன் யார் யார் நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்புல உண்மையான நேர்மையானவன் தானா டே வக்போர்டு அதுவும் முந்நூறு நானூறு ஆண்டு பழமையான தர்காவை எப்படி இடிச்சுன்னு கேட்கணுமா இல்லையா பொத்து ஏன்னு சொன்னால் தலைமை உத்தரவு ஏன்னா அவருக்கு வக்போர்டாக நியமிச்சது அவங்க தானே அவர் எப்படி அந்த தலைமைக்கு எதிர்த்து பேச முடியும் அப்போ அந்த தர்கா அடிச்சிட்டாங்க வழக்கு போட்டாங்களா இல்லை எவ்வளோ பெரிய அநியாயம் நானூறு ஆண்டுகளாக அப்போது இதே பிஜேபி அடித்தா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையாக தாக்கி பேசுவேன் ஆனால் திமுக அடித்தா நான் சைலண்ட் மூடில் போயிடுவேன் சொன்னால் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்லை அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி